Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட ஃப்ரீ டைமை எப்படி யூஸ்ஃபுல்லாக டைமாக மாற்றிக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு கப் அளவு இஞ்சி எடுத்து முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு பூண்டு, அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மொத்தமாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்து வைக்கிறதுனால காலையில் சமைக்கும்போது நம்ம கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் அந்த நேரத்தில் இஞ்சியை தட்டிட்டு பூண்டு தட்டிக்கிட்டு இருக்க வேணாம், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா முதல்ல நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி நீங்கள் டப்பாவில் எடுத்து வைக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரேயில் போட்டு நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் இல்லை 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு டப்பாவில், ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கப் ராகியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 டேஸ் அளவுக்கு முளைக்கட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு முளைக்கட்டினதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக சன்லைட்டில் காட்டினீங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆன ராகியை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த இதுக்கு லாங் வீடியோ நான் ஷூட் பண்ண மறந்துட்டு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த மாவு அரைச்ச மாவை லைட்டாக வந்து வறுத்து எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக பாதாம், முந்திரி, ஏலக்காய் அதையும் வறுத்து மிக்சியில் சேர்த்துட்டு அரை கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன தட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா 2-3 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம பசங்களுக்கு அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்குறதை விடைக்கும் ஹோம்மேடாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். எந்த வித கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம செஞ்சுருக்கோம்.
அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ஸ்நாக்ஸு தான். நம்ம குட்டீஸுக்கு கடையில் தான் வாங்கி ஸ்நாக்ஸ் கொடுக்கோம். அதுக்கு பதிலாக ஒரு கப் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையை நல்லா வறுத்து தோல் எடுத்துக்கோங்க. அது கூட 1/4 கப் வந்து வெள்ளை எள்ளு, அதையும் நல்லா வறுத்துட்டு ரெண்டையும் ஒரு மிக்சியில் போட்டுட்டு அது கூடயே ஒரு 1/4 கப் அளவு வெல்லம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒரு 10-11 லட்டு வந்துச்சு.
ஒரு நல்ல ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு இதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த வாரத்துக்கான ஸ்நாக்ஸ் வந்து நம்ம கடையில் வாங்க வேணாம். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்மளும் வந்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடயே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு கப் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. 2 தோண்டு அளவுக்கு இஞ்சி நல்லா தோலை சீவிட்டு எடுத்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஜூஸாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஜூஸை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஊற்றிட்டு நல்லா ஃப்ரீஸ் பண்ண எடுத்து வச்சுருங்க. இந்த க்யூப்ஸை வந்து ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 இல்லை 4 கூட எடுத்துக்கோங்க. மோர்லேயே இல்லை தண்ணியிலேயோ வந்து நம்ம கலந்துக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நம்மளால் செஞ்சு குடிக்கிறது கஷ்டம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க நம்மளுக்கு. அதனால இப்படி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ்க்கு உதவும், ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு ஃப்ரீஸ் பண்ணி நல்லா ஐஸ் க்யூப்பாக இருக்கும் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வந்து ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 அல்லது 3 நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு அது கூடயே நல்லா வந்து தயிரை வந்து மிக்சியில் அடித்து நல்லா மோர் மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மோரை இது கூட சேர்ந்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹேர் க்ரோத்து ரொம்ப நல்லா இருக்கும், ஸ்கின்னுக்கும் நல்லது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது கருவேப்பிலையிலையும் நெல்லிக்காயிலையும். ஃப்ரீயாக இருக்க டைமில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் கூகுளில் கூட. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.